बोलते बोलते पाणि अरसे ताली अरसे ताली अरसे ताली अरसे करतो मसाले राजमसे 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 मारेकावे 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 आस्मान पूरले आस्मान पूरले अरिंद्रिकु त्यागीगे अरिंद्रिकु त्यागीगे मारेकावे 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 पदवी विlege पदवी विlege पदवी विlege சட்டமன்றத்தில் எதிர்கட்சி என்ற முறையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டது ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் ஸ்மாக நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவரணின்படி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கும் ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருவர் இருவருன்ற நீதிபதி அமர்வு முதலிலே விசாரணைக்கு எடுத்துக் விசாரணை ஆரம்ப கட்ட காலம் ஆரம்ப கட்டம் நடந்தது அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கில் இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மற்றொரு அமர்வை இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள் அந்த அமரிலே இந்த வழக்கு வந்தது அதை சந்திக்க திராணி இல்லாத இந்த டாஸ்மாக் அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடியிருக்கிறது இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் மென்ஷன் செய்திருக்கின்றது அதை தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு அதை அரசு அனுமதிக்கல ஒரு அரசாங்கமே அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக் கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம் இந்து மக்களுடைய கேள்வியும் இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று அது பொருள் குறித்து பேச வேண்டாம் சொல்றது அதுக்குள்ளேயே இன்றைய தினம் இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம் அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர்நீதிமன்றம் நடத்த வேண்டும்

இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுல் வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம் நீதிமன்றத்தில் ஏங்க நீதிமன்றத்தில் போய் சாதக பாதக எல்லாம் கிடையாது எப்படி சாதக பாதக நீதிமன்றத்தில் சொல்ல முடியும் நீதிமன்றம் அனது ஒரு பொதுவானது அதில் இருக்கிட்ட வாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க அதில் இருக்க என்னென்ன ஆதாரங்கள் இருக்கின்றது அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநில இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதுதான் எங்களுடைய கேள்வி ஆமா அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டா இங்க இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டிக்காட்ட மாட்டேங்க பத்திரிகையில் வெளியே வராது ஏற்ற வேறொரு மாநிலம் இருக்கும் போது அந்த மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருகிறதா நாங்கள் நினைக்கிறோம் அதனாலதான் இதை சுட்டிக்காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்க உயர் நீதிமன்றத்தை நாடுனீங்களே உச்ச நீதிமன்றத்தை நாடுனீங்களே நாங்க கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர்நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுப்பாங்க அவங்க அப்படி இருந்து நாங்க சந்திச்சோம் இல்ல எங்க அமைச்சர் மீதெல்லாம் வழக்கு போட்டீங்கல்ல அப்ப நாங்க ஏதாவது வெளிமாநிலத்தில் விசாரிக்கணும் நாங்க ஏதாவது கேட்டோமா இல்ல இவர்கள் ஆட்சி செய்யறாங்கப்பா இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவ எதிர்க்கு சேர்ந்த கூட பயப்படலாம் இப்போ ஆளுகின்ற ஆட்சியே திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது போது ஏன் பயப்படுறாங்க இதில் ஏதாவது தவறு நடப்பதா தான் தெரியுது எப்படி தனிப்பட்ட இது அரசு சார்ந்த நிறுவனங்க என்னுடைய பிரச்சனை இல்ல இது அரசு சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் என்னது யாருது என்ன தனிப்பட்ட நிறுவனம் முதலமைச்சருடையதா அப்படித்தான் இருக்க மாட்டேங்குது அதனாலதான் பயப்படுறாங்க அதாவது இந்த வழக்கு எப்படி போய்கொண்டு என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்டநீதியாக அவர்கள் அதிலே சட்டத்தை முன் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தா நாங்கள் அதை பத்தி சிந்திப்போம் அதோட நாங்கள் வெளிநடப்பு செய்யும்போது போது ஸ்டாலின் பேசுறாரு நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாகி என்று கண்டுசார் ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலாக கிடையாது எவ்வளவு பிரச்சனை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் உன்னால ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவார்களா நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சா இருக்கும் சரி எதிர்கட்சா இருக்கின்ற சரி ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிகை இருக்குது பாருங்க அழக அப்பப்ப டைலுக்கு டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்டவன் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நான் மட்டுமில்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நிர்வாகிகளும் அஞ்சு இது கிடையாது அதாவது இவரு திரு ஸ்டாலின் பேசுற தெரிஞ்சு பேசுறாரா பேசுறது தெரிஞ்சு பேசுறாரா தெரியாத பேசுறாரா தெரியல நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வகை தெளிவுபடுத்த இவர் முதலமைச்சர் என்ன பேசுறாரு அவருக்கே பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தை யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில தாரை வாக்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவரு எதைதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாக்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் இன்னைக்கு ஏதோ மற்றவர்கள் பழி போட்டு இவர் தப்பிக்க பாக்கிறார் செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அது மட்டும் இல்ல அதாவது ஸ்டாலில் மாடல் அரசாங்கத்தில் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க இது அவருக்கு பாவம் தெரியல ஞாபகப்படுத்துறாங்க இன்னொன்னு இப்போ மீனவருக்கு நன்மை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நீங்க பாத்தீங்கன்னா பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த மீனவர் படிக்கின்ற துன்பம் அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தானே இவரு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டா நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்க நாலாண்டு காலம் மீனவர் துண்டப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கை செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் இல்லையா அப்போதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு நாண உதயம் அல்ல அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காரு இப்ப இருக்குது ஒன்பது மாசம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாதம் இந்த ஒன்பது மாசத்துல என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போட போயிடும் வெற்றி அறிவிப்பு தான் ஏனருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்ல இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டு பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான் அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மீனவர் பிரச்சனை தெரியாதா மீனவர் துன்பம் தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் முக்கியமில்லை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் முக்கியமில்லை மீனவர் பெருமக்கள் முக்கியம் இல்ல அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றொரு பழி போட்டு திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழ பிடிப்போம் சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதுல ஒன்னும் செய்யாம இன்றைய தினம் கிராமத்தில் சொல்லுகின்ற பழைய பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையா இருக்குது எல்லா வகையிலும் பிடித்தான் லட்சத்தீவை தாரை வார்த்து விருதான் அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது விருதான் வெட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரஸ் திமுக தான் அப்பவே கொண்டு வழ இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள் தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை திமுக தான் எல்லாம் கைவந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக சொல்லுவோம் அவருக்கட்டும் அவருக்கிறது மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை எங்களுக்கு எது சரியின்படுதோ அதை நாங்கள் செய்வோம் இவர்களைப் போல தட்டி கழிக்க மாட்டோம் அளித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி கோரிக்கையை முன்வைக்க என்று ஐயா ஆடு நனைகின்றது ஓனாய் அழுதுதான் உனக்கு ஏயா வளர்க்கறேன் நீட்டு யார கொண்டாந்தது முத அதை பாரு சும்மா பொய்ய பேசிட்டு கூடாது எப்ப பார்த்தாலும் பொய் இன்னொன்று சொல்லிக்கிட்டே இருக்கு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வைக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்ப நான் தெரிவிச்சேன் இன்னைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போறீங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் மேட்டூர் அணையில் நீர் குறைவா இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்பு பேச்சை நீங்க எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னேன் ஏதாவது காதல் போட்டுட்டாரா இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வைக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்ச மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்ச தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்பி அனுப்பவோ முடியாது என்று சொல்லி இருக்குது அங்கே குறுக்க அணை கட்டப்படும் என்று சொல்லி இருக்கிற கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்கிறாரு அப்ப இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்துக்கு வர வேணும் வேற ஒன்றும் இல்ல பாருங்க குடும்பத்தில் பாருங்க திரு கருணாநிதி அதுக்கு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா குடும்பம் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே குடும்ப ஆட்சி அதுக்கு முடிவு கேட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற ஒரு பெரிய விஷயமா ஊடகத்தையும் வேற வழி இல்ல இது ஏதாவது பேசி அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டு விட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நான் சொல்றோம் அது போல் நாட்டு மக்களை எடுத்து சொல்லுவோம் உலக இவளை கேள்வி ஆகுறீங்களே இன்றையதான் நேரு சகோதரர் மற்றும் அவரை சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெயின் நடத்திட்டுருக்குது ஒரு கேள்வியால் அதை கேட்குறீங்களா திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடவின்ற சம்பத்தப்பட்டு ஒரு கேள்வி இதுவரை கேட்டுக்கலாம் நான் பலமுறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி கொடுத்துருக்கேன் ஒருமுறை கூட திமுக கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவரிட்டு போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்ட்டையும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனை